قلبي في المدينة وجد السكينة، قال يا نبينا السلام عليك. قلبي في المدينة وجد السكينة، محمد نبينا السلام عليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். இன்ஷா அல்லாஹ் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுக்கான புனித அரஃபா தினம் இலங்கை இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமை தினமாகும். சங்கைமிகு துல் ஹிஜ்ஜா மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களிலும் நோன்பு நோற்றுக்கொள்வது நல்லது. எனினும் அதற்கான வசதி வாய்ப்புகள் குறைந்தவர்கள் அரஃபா தினத்தில் நோன்பு நோட்கலாம். இது போன்ற நோன்புகள் வெள்ளிக்கிழமை மட்டும் வந்தாலும் சரியே. மேலும் அரஃபா தினத்தில் நோட்கும் சுன்னத்தான நோன்புடன் விடுபட்ட ரமலான் நோன்பையும் சேர்த்து நோட்கலாம். எனினும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நோட்பது நல்லது. ஆகவே எதிர்வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் வருகின்ற அரஃபா நோன்பை அனைவரும் நோட்க அல்லாஹு தஆலா கிருபை செய்வானாக. அனைவர்களும் முக்கியமாக பலஸ்தீன எங்களுடைய சகோதரர்களுக்கு துஆ செய்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
رسول الله حبيب الله رسول الله حبيب الله. يا أبا الزهراء كم أحن إليك، للقبات الخضراء جئت.